தனக்கு வயசாயிட்டே போது சொத்தெல்லாம் தன்னோட ரெண்டு பசங்க மேல எழுதி வச்சு அதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கைய ஓட்டலாம் அப்படின்னு தேவண்ணா பசங்களுக்காக சொத்தை பிரிக்கிறத பத்தி யோசிச்சாரு. பத்தி அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் கூப்பிட்டு வச்சு பேசினாரு. அப்பா பசங்களா, பெரியவனே, நம்மளுக்கு இருக்கிற ஆறு ஏக்கரா வயல்ல மூணு ஏக்கராவ நீ எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற மூணு ஏக்கராவ உன்னோட தம்பிக்கு எழுதி வச்சிருப்பா. இந்த வீட்டை மட்டும் இப்பத்துக்கு பிரிச்சிடாதீங்கப்பா. இந்த வீடு நான் பிறந்து வளர்ந்த வீடு. இந்த வீடு இல்லாம என்னால இருக்க முடியாது. நான் செத்ததுக்கு அப்புறம் வேணா இந்த வீட்டை நீங்க பிரிச்சு எடுத்துக்குங்கப்பா. அப்பா, இந்த சொத்தை இப்பவே ஏன்பா பிரிக்க பாக்குறீங்க? நாங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கோம். ஆமாப்பா, நாங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கோம். அதுக்கப்புறம் எதுக்குப்பா இப்பவே சொத்தெல்லாம் பிரிக்கிறீங்க? நான் நாளைக்கு தானியத்துக்காக அத்தை வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். சீக்கிரமா போனோம்ப்பா. அதனால நான் சீக்கிரமா படுத்து தூங்குறேன். நீங்களும் சீக்கிரமா நான் வர லேட் ஆகும்னு பாத்துக்கிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் படுத்து தூங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவன் தன்னோட தாய் மாமா வீட்டுக்கு போனான். தன்னோட அத்தை வீட்டுக்கு போன உடனே தன்னோட அத்தை அத்தையான சுசீலா பெரியவன் வீட்டுக்கு வந்ததை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஏன்பா இப்பதான் இந்த அத்தை வீட்டுக்கு வரணும்னு தெரிஞ்சதா? ஆமா, ஏன் இத்தனை நாளா இந்த பக்கம் வரல? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. வயல்ல கொஞ்சம் வேலை, அதனாலதான் எனக்கு இங்க வர முடியல. ஆமா, மாமா எங்க? என்னோட முறை பொண்ணு எங்க? வீட்டுல இல்லாம எல்லாரும் எங்க போயிட்டாங்க? ஐயோ பெரியவனே, நீ வர விஷயம் தெரிஞ்சு உங்க மாமா ஏதோ கொண்டு வரேன்னு மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. உன்னோட முறை பொண்ணு சீமப்பால் கொண்டு வர போயிருக்கான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே மார்க்கெட்டுக்கு போன அப்பாவும் பொண்ணும் அங்க வந்தாங்க. பெரியவனை பார்த்த உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஒன்னா உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு ஒன்னா உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்பா பெரியவனே, நீ காலையில வருவேன்னு யோசிச்சு நான் இருந்தா நீ என்னப்பா நடு உச்சி வெயிலுக்கு வீட்டுக்கு வந்திருக்க? ஐயோ அத்தை, எல்லாம் இந்த அப்பானாலதான். அப்பாதான் திடீர்னு சொத்து பிரிக்கிறேன் அப்படின்னு சொத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. அதனாலதான் நேரமாயிடுச்சு. நாங்க அண்ணன் தம்பிங்க நல்லா தானே இருக்கோம், இவ்ளோ சீக்கிரம் எதுக்காக சொத்தை பிரிக்கணும்? அப்படி சொன்னா எப்படிப்பா? உங்க அப்பா நல்லா இருக்கும் போதே சொத்தையெல்லாம் எழுதி வாங்கிட வேண்டியதுதான். இருந்தாலும் சொத்தை எதுக்காக உங்க அப்பா பிரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு? சொத்து எல்லாமே உனக்கு ஒருத்தனுக்கு தானே? எனக்கு ஒருத்தனுக்கா? அது எப்படிங்க அத்தை? எனக்கு தம்பி இருக்கான்ல. தம்பியா? அது எந்த தம்பிடா? அத்தை, எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான்ல, அவன் என் சொந்த தம்பி தானே? அப்பா, இந்த விஷயம் உனக்கு இன்னும் தெரியலையா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா? நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்க வீட்ல உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க செத்ததுக்கு அப்புறம் உங்க அப்பா தான் அவனை வளர்த்துக்கிட்டு உங்க வீட்லயே வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் எப்படிடா உனக்கு தம்பியாவான்? இவ்வளவு நாள் அவனை உங்க வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அப்படி இருக்கிறவனுக்கு சொத்து மட்டும் எப்படிடா பிரிச்சு கொடுப்பீங்க? இப்படி சுசீலா பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரியவனுக்கு கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சான். தானியம் எங்க இருக்குன்னு சொன்னா நான் எடுத்துட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு கோவமா மூட்டையில கட்டி தானியத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான்.
கோவமா வீட்டுக்கு வந்தான். நைட்டு முழுக்க தூக்கம் வராம வாசல்லையே உக்காந்து யோசிக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அதை பத்தியே யோசிச்சு யோசிச்சு ஒண்ணுமே புரியாம காலையில வயல்ல வேலை இருக்குன்னு லேட்டா எந்திரிச்சு வயலுக்கு கோவமா கிளம்பி போனான். அங்க பார்த்தா தேவண்ணா சின்னவன் ரெண்டு பேரும் அங்க இருந்தாங்க. அண்ணன், வயல்ல வேலை இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும் தானே? என்ன இவ்ளோ லேட்டா வந்திருக்கீங்க? ஏண்டா நான் லேட்டா வந்தா நான் தான் வேலை செய்யணுமா? நீ இங்க தானே இருந்த, நீ செய்யக்கூடாதா? நான் வந்ததுக்கு அப்புறம் தான் வேலையை ஆரம்பிக்கணுமா? ஏன் நீ செய்ய மாட்டியோ? பெரியவன, ஏன்பா அவன் என்ன சொன்னான்னு சண்டை போடுறீங்க? சரி, சண்டை போடாம வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு தேவண்ணா சொன்ன உடனே ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம வேலையை செய்யலாம் அப்படின்னு வேலைய ஆரம்பிச்சாங்க. தன்னோட தங்கச்சி வீட்டுக்கு வந்தது பார்த்து, வாமா வாங்க மாப்ள, வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. ஐயோ அண்ணன், இதுல என்னென்ன இருக்கு? நாங்க வந்த விஷயத்த சொல்லிடுறோம். அண்ணன், சின்ன வயசுல இருந்தே என் பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் கல்யாணம் முடிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் வயசாயிடுச்சு, அதுதான். தெரியுமா, இது எப்பவோ பேசின விஷயம் தானே. உன் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் பண்றது ஒரு நல்ல முகூர்த்த நாள் பார்த்து ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். ஐயோ அண்ணன், நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும் அண்ணன். அதனாலதான் வரும்போதே முகூர்த்தத்தை குறிச்சிட்டு வந்துட்டேன். அடுத்த வர முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம். சரிம்மா, அப்படியே செஞ்சிடலாம். அவங்க நினைச்ச மாதிரியே பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. புது பொண்ணு மாப்பிள்ள வீட்டுக்கு காலடி எடுத்து வச்ச உடனே பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. லதா புருஷனோட காதுகிட்ட போய், ஏங்க இந்த வீட்ல எல்லாரும் இருக்கிறதுனால எனக்கு சரியா உங்க கூட பேசக்கூட முடியல, ஒரு மாதிரியா இருக்குங்க. ஏன் அப்படி சொல்ற? நான் சின்ன வயசுல இருந்தே இதே வீட்ல தானே இருக்கேன், எனக்கு அப்படி ஒண்ணு தோணலையே. அது எப்படிங்க சொல்றீங்க? முதல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆகல, ஆனா இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. இப்பவும் அப்படியே இருக்க முடியுமா? எனக்கு கல்யாணம் ஆனதுனால இந்த வீட்டை விட்டு போக முடியாதுல்ல. சரி, அப்பா அன்னைக்கு இத பத்தி தான் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு. அவரே முடிவெடுத்து இத பத்தி பேசுற வரைக்கும் நம்ம பேசுறது வேண்டாம் அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் லதாவோட மனசு என்னன்னு எல்லாரும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. தேவையாவும் அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு சொத்தை எப்படியாவது பிரிக்கணும், பசங்க கிட்ட பேசணும்னு முடிவெடுத்து, ஆனா இந்த தடவை மொத மாதிரி இல்லாம வீட்டுக்குள்ள ஆகுற மாற்றங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு தேவண்ணா. அப்பா, நீங்க சொத்தை பிரிக்க தான் எங்களை கூப்பிட்டுருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் சொத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட தனியா பேசணும். ஏன்பா இங்க யாருப்பா இருக்கா? உன் தம்பி இருக்கான், இதுல என்னப்பா இருக்கு? அதுக்குதான்ப்பா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட தனியா பேசணும்னு அப்படின்னு சொன்ன உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட தேவண்ணா, சொல்லுப்பா, என்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு சொன்னியே, என்னப்பா? இங்க பாருங்கப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்காக நீங்க சொத்து பிரிக்கணும்னு யோசிக்கிறீங்க? சின்னவன் நம்ம வீட்டு வேலைக்கார பையன் தானே? இந்த விஷயத்த உனக்கு யாருடா சொன்னது? இத பத்தி ஊரு முழுக்க ஜனங்க பேசுறாங்க. இந்த சொத்தை வேலைக்காரனுக்கு கொடுக்க எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு சம்மதம் இல்லைன்னா சொல்லிருங்க, நான் என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு இப்பவே வீட்டை விட்டு வெளியே போறேன். பெரியவன் இப்படி பேசுறத பார்த்து எதுவுமே பேச முடியாம தேவண்ணா தலையை தொங்க போட்டுக்கிட்டு வெளியே வந்தாங்க. அப்பா, தலையை தொங்க போட்டுக்கிட்டு ஏன்பா வரீங்க? இதுல யோசிக்க என்ன இருக்கு? இந்த சொத்தெல்லாம் அண்ணனுக்கு தானே, அண்ணனுக்கே எழுதி வச்சிருங்க. நான் ஒரு வேலைக்காரன் பையன் தானப்பா. ஆனா எனக்கு எப்பவுமே வேலைக்கார பையன்னு தோணாதுப்பா. நான் உங்களை அப்பான்னு தான் நினைச்சிருக்கேன். அவரு தான் என்னோட அண்ணன். அவரு நல்லா இருக்கணும்ப்பா. நான் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு அந்த வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு குடிசை வீட கட்டுனான். சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு அவனுக்கு வந்த காசுல பொழைச்சுக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தான். ஆனா பெரியவன் வீட்டுல அவனோட மாமியார் மாமனார் எல்லாருமே அங்கே வந்து உக்காந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சொத்தை அழிக்க பார்த்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்தது. சின்னவன் நிதானமா முன்னேற்றத்தை பார்த்தான். ஆனா பெரியவன் பொண்டாட்டியோட வீண் செலவுக்காக கடன் வாங்கி வாங்கி ஊரு முழுக்க கடனை அனுபவிச்சான். ஒரு நாள் சின்னவனை பார்க்க வந்தான். அண்ணன், ஊருக்குள்ள நீ கடன் வாங்குற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியுது. இதுக்கப்புறம் ஊருக்குள்ள நீங்க கடன் வாங்காதீங்க. அண்ணி அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட செலவுனால நீங்க ரொம்ப கடன் வாங்குறீங்கன்னு சொல்றாங்க. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அதை குடுக்கறேன், கடன் அடிச்சிருங்க. டேய், முதல்ல ஒரு வீடை கட்டுடா, அதுக்கப்புறம் கடன் பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அண்ணன் அப்படி பேசுனதை வச்சுக்கிட்டு சின்னவன் ஏன் இப்படி அண்ணன் என்ன திட்டுறான்னு கவலைப்படாம அண்ணன் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சு அழகான வீட்டை கட்டுனான். இதெல்லாம் தெரிஞ்சு மூணு பேரும் அவனை பார்க்க வந்தாங்க. ஏ சின்னவன, என்ன பத்தி உங்க அண்ணிய பத்தி யாராவது தப்பா பேசினா நீ வந்து என்கிட்ட பேசுற. அதே உன்னை பத்தி யாராவது தப்பா பேசினா நான் அவங்கள பத்தி கேட்காம இருப்பேனா? உன்னை பத்தி யாராவது தப்பா சொன்னா அத பாத்துக்கிட்டு நான் மட்டும் எப்படிடா சும்மா இருப்பேன்? நீ என்னோட தம்பி அப்படின்னு ஊரு ஜனங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நீ என் தம்பின்னு எனக்கு தெரியும்டா. உன் மேல வச்சிருக்கிற அன்பு ஒரே வார்த்தையில போயிடும்னு எப்படிடா நினைச்ச? நீ என்னோட தம்பிடா, நான் சாகுற வரைக்கும் என் மனசை விட்டு போகாது. ஆமாம்பா, இந்த விஷயத்த பத்தி சொத்து பங்கு போடுற அன்னைக்கே நாங்க பேசிட்டோம். நானும் உங்க அண்ணனும் சேர்ந்தெடுத்த முடிவுதான்ப்பா இது. சில விஷயத்த உன் காதுக்கு படுற மாதிரி நாங்க பேசினாலும் சில விஷயத்த உன் காதுக்கு படாத மாதிரி பேசணும். நாங்க அப்படி பேசினதுனாலதான் இன்னைக்கு நீ இந்த நிலைமைக்கு வந்திருக்க. நீ கண்டிப்பா முன்னேறி வருவேன்னு எங்களுக்கு தெரியும். நீ ஒத்தையில இங்க தனியா இருந்துகிட்டு கஷ்டப்படுறத பார்த்து உன் அண்ணி எவ்வளவு நாள் கண்ணீர் விட்டுருக்கா தெரியுமா?
ஆமாம் தம்பி, இப்ப உங்களுக்கு நாங்க பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வாங்க. இப்போ கையோட எங்க கூட வாங்க, நம்ம ஒன்னா போயிருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு திரும்பி போனாங்க. தன்னோட ரெண்டு பசங்களும் மருமகளும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு போறத பார்த்து தேவண்ணாவும் சந்தோஷப்பட்டாரு. டே மல்லி, இந்த குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா எனக்கு பெரிய பிரச்சனைடா. சாயங்கால நேரத்துல குளிரு ஆரம்பிக்கும் போது வயித்துக்குள்ள ஏதாவது சுட சுட சாப்பிடணும் அப்படின்னு ரொம்பவே பசி எடுக்கும்டா. டேய், இந்த மாதிரி உனக்கு மட்டுமே தோணாதுடா. இந்த உலகத்துல எல்லாருக்குமே குளிர ஆரம்பிச்சா சுட சுட ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தான்டா தோணிக்கிட்டு இருக்கோம். யாருக்கோ எதுக்குடா, எனக்கும் அப்படிதான். சாயங்காலம் ஆச்சுன்னா ஏதாவது சாப்பிடலாமா அப்படின்னு தோணும். மனசு இருந்தா மார்க்கம்டா. நம்ம ஊருக்குள்ள யாராவது அப்பாவியா இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் ஏதாவது வாங்கி சாப்பிடலாம். இந்த ஊர்ல யாருக்கே என்ன பிரச்சனை வந்தா கூட அந்த அப்பாவியான சுந்தரத்தை பாக்குறதுக்காக தான், அவங்கிட்ட போய் காசு கேட்கறதுக்காக தான் எல்லாருமே போறாங்க. நம்மளும் அவங்ககிட்டயே போய் காசை கேட்கலாம். அவங்கிட்ட அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து இருக்கிறதுனாலதான் யாராவது அவங்ககிட்ட போய் உதவின்னு கேட்டா அவன் எல்லாருக்கும் தான தர்மத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவங்ககிட்ட சொத்து இருக்கும்போது அவங்கிட்ட போய் கேட்டு சாப்பிடுறது தப்பு இல்ல. வாடா, நம்மளும் அவங்ககிட்டயே போய் கேட்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சுந்தரத்தை தேடிக்கிட்டு போனாங்க. மல்லி, ராஜு, என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? இந்த வழியா ஏதாவது வேலை தேடி வந்தீங்களா? இல்ல, இந்த வழியா உன்னை பார்க்க தான் வந்திருக்கோம். என்ன பார்க்கவா? என்கிட்ட என்ன வேலை இருக்குன்னு வந்தீங்க? இதோ இந்த மல்லி இருக்காருல்ல, அவனோட பாட்டிய பார்க்க போலான்னு தான் கிளம்புனாரு. பாட்டிய பார்க்க போகும்போது வெறும் கைய வீசிக்கிட்டு போனா நல்லா இருக்காதுல்ல, அதுக்குதான் பாட்டிய பாக்குறதுக்கு போறதுக்கு முன்னாடி வேலை ஏதாவது இருந்தா இவங்கிட்ட காசு இருந்திருக்கும். வேலைக்கு போவாததுனால இவன் கையில காசு இல்ல. அது என்னவோ உண்மைதானே, வேலைக்கு போனாதானே நம்மகிட்டயும் பத்து காசு இருக்கும். இங்க பாருப்பா, உன்னோட மனசு பெரிய மனசு, நீ ஏன் நினைச்சு பாரு. உனக்கும் ஒரு பாட்டி இருந்து அந்த பாட்டிய நீ பார்க்க போகும்போது வெறும் கைய வீசிக்கிட்டு போனா நல்லாவா இருக்கும்? அதுக்குதான் உங்ககிட்ட காசு வாங்கிக்கிட்டு போலான்னு வந்தோம். ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் உண்மைதான். பாட்டிய பார்க்க போகும்போது வெறும் கைய வீசிக்கிட்டு போனா நல்லா இருக்காது. சரி இந்தாங்க, இந்த காசை கொண்டு போய் பாட்டிக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. இப்படி மல்லி ராஜுவும் சுந்தரத்தை ஏமாத்தி அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கிக்கிட்டு கிளம்புனாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம், ஐயோ பாட்டிய நான் கேட்டேன்னு சொல்ல சொல்றதுக்கு மறந்துட்டேன். சரி, அவங்க எங்க போறாங்கன்னு பார்த்து அவங்க பின்னாடியே போய் சொல்லிடுறேன். இந்த பக்கம் மல்லியும் ராஜுவும் சுதாகர் கடைக்கு பக்கோடாவை சாப்பிடுறதுக்காக சுதாகர் கடைக்கு நேரா வந்தாங்க. என்ன காலையில தானே இந்த பக்கம் வந்தீங்க, காசு இல்லாம இந்த பக்கம் வராதீங்கன்னு சொன்னல, காசை எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்களா?
காசை எடுக்காம உங்க கடைக்கிட்ட வந்துருவோமா? ஒரு வாரம் இடி உக்காந்து சாப்பிடுறதுக்கு எங்க கையில காசு இருக்கு. உங்களுக்கு பணம் ஏதாவது தேவை அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, போனா போகுதுன்னு கடனா கொடுக்கறோம் அப்படின்னு அவன் கையில இருக்கிற பணத்தை காட்டுனான். ஐயையோ, இவங்க ரெண்டு பேரும் வேலை வெட்டிக்கு போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கையில எப்படி இவ்வளவு காசு வந்துச்சு? எப்படி காசு வந்துச்சுன்னு மெதுவா பேச்ச கொடுத்து கேட்டு பாக்குறேன். இங்க பாரு மல்லி, உனக்கு பக்கோடாவ சும்மா குடுக்கறதுக்கு எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. இருந்தாலும் நீயும் நாலு காசு சம்பாதிக்கணும்ல, அப்பதானே உனக்கு காசோட அருமை தெரியும்னு தான் சொன்னோம். இப்ப பாத்தியா, நாங்க சொன்னதுனால தானே நீயும் வேலைக்கு போய் இப்படி பணத்தை சம்பாதிச்சுட்டு வந்திருக்க. ஆமா, எந்த வேலைக்கு போன? நான் எங்க வேலைக்கு போறேன்? என்னோட புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்தி தான் நான் இந்த மாதிரி காசை சம்பாதிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். நம்ம ஊர்ல அப்பாவியான சுந்தரம் இருக்கான்ல, அவங்கிட்ட போய் என்னோட பாட்டிய பார்க்க போறேன்னு கேட்டேன். அவன் சரியான பைத்தியக்காரன், என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம நாங்க கேட்ட உடனே காசை தூக்கி கொடுத்துட்டான். அவங்கிட்ட போய் யாராவது கஷ்டம் அப்படின்னு சொன்னா காசை தூக்கி கொடுத்துக்கிட்டு இருப்பான். அவன் தெளிவானவன் ஆயிருந்தா யாருக்காவது காசை கொடுத்திருப்பானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுந்தரம் அவங்கள தேடிக்கிட்டு அங்கேயே வந்துட்டான். ஓஹோ, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? உங்களை தேடிக்கிட்டு நான் ஊரெல்லாம் சுத்திட்டு வரேன். பாட்டிய நான் கேட்டேன்னு சொல்லுங்க. முடிஞ்சா ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வர சொல்லுங்க. ஆ சரி சரி. ஓ, பாட்டிய இங்க கூட்டிட்டு வரலாம் அப்படின்னா பாட்டிக்கு இங்க வந்து வசதி இல்லாம போச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கஷ்டமாயிடாதா? பாட்டி இங்க வராங்கன்னு சொன்னா நாங்களே கூட்டிட்டு வரோம். பாட்டிய அவசர அவசரமா இங்க கூட்டிட்டு வந்து இங்க இருக்க முடியாது போறேன்னு சொன்னா யாருக்கு கஷ்டம்? உங்களுக்கு தானே கஷ்டம். ஆமா, ஆனா இப்ப என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க. அதனாலதான் நான் சொல்றேன், முதல்ல நானும் எங்க வீட்டுக்காரும் வந்து உங்க வீட்ல கொஞ்ச நாள் தங்கி இருக்கிறோம். உங்க வீட்ல வசதிங்க எல்லாம் பாட்டிக்கு சரியா போச்சு அப்படின்னு தோணுனா நாங்களே கூட்டிட்டு வரோம். தன்னோட பொண்டாட்டியோட புத்திசாலித்தனத்தை பார்த்து பெருமைப்பட்டான் சுதாகர். என்னோட அப்பா அம்மா சின்ன வயசுலயே செத்து போயிட்டாங்க. அவசரத்துக்கு பணம் தேவை அப்படின்னு தான் இந்த ஊரு ஜனங்க என் வீட்டுக்கு வருவாங்க. நீங்க வந்து எங்க வீட்டுல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மல்லி, பாத்தியாடா, நம்ம இவன் கையில இருக்கிற பணத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு பார்த்தா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஐடியா பண்ணி அவனோட வீட்டையே எழுதி வாங்கணும்னு முடிவெடுத்துட்டாங்க. சரி, நம்மளே இவங்கிட்ட போய் அவங்க உன்னை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிடலாமா? டேய், நம்ம சொன்ன பொய்யதாண்டா அவங்க அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு போறாங்க. நம்ம பொய் சொன்னா நம்மளும் பொய் சொன்னோன்னு மாட்டிக்குவோம்லடா. நம்ம கைக்கு இந்த பணம் கிடைச்சதே நம்மளுக்கு பெரிய சந்தோஷம். யார் எப்படி போனா என்ன அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் வைதேகி சுதாகர் சுந்தரத்தோட வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. சுந்தரம், உன்னை தேடிக்கிட்டு உன் வீட்டுக்கு வந்ததுனால உனக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா? ஐயோயோ, ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க என் வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுங்க. ஆனா நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் செஞ்சு கொடுக்கறேன். சுந்தரம் இப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு புருஷன் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லா வேலையும் சுந்தரம் கையில இருந்து செய்ய வச்சுக்கிட்டாங்க. ஆமா சுந்தரம், உங்க அப்பா அம்மா நிறைய சொத்து பத்து கூட நிறைய நகை நட்டு கூட சேர்த்து வச்சாங்களாமே, அது எங்க இருக்கு? அதுவா, அந்த நகையெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம பெட்டியில பத்திரமா வச்சிருக்கேன். எங்க கிட்ட காட்டவே இல்ல. இருங்க கொண்டு வரேன் அப்படின்னு ரூமுக்குள்ள போய் பெட்டியில இருக்கிற அந்த நகையெல்லாம் கொண்டு வந்து அவங்க முன்னாடி காட்டினா. அத பார்த்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சந்தோஷத்தோட ஆச்சரியப்பட்டாங்க. அந்த நகை மொத்தமும் அவளே எடுத்துக்கணும் அப்படின்னு கூட யோசிச்சா. ஆமா, இவ்ளோ நகை நட்டை வச்சிருக்கியே, இது உங்ககிட்ட இருந்தா உன்னோட உயிருக்கே ஆபத்தாயிடுமே. யாராவது திருடங்க வந்தாங்கன்னா உன்னை அடிச்சு போட்டு ஏன் சாகடிச்சிட்டு கூட இந்த நகை நட்டெல்லாம் தூக்கிட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதனால இது எல்லாமே எங்க கிட்ட கொடுத்து வை, நாங்க இத பத்திரமா வச்சிருந்து உனக்கு எந்த ஆபத்து வராத மாதிரி காப்பாத்துறோம். எனக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி என்ன காப்பாத்தணும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா நீங்க உண்மையிலேயே என்னோட சொந்தக்காரங்க. சரி, அப்பனா இந்த நகையெல்லாம் நாங்க எடுத்துட்டு போட்டுமா? கண்டிப்பா தாராளமா எடுத்துட்டு போங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல பூட்டக்குள்ளம்மா வந்தாங்க. ஆமா, நீங்க பூட்டக்குள்ளம்மா தானே? உங்களுக்கு இந்த இடத்துல என்ன வேலை? என்ன வைதேகி, எனக்கு இந்த வீடு வசதியா இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்காக தானே வந்தீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கு நான் எதுக்கு வந்தேன்னு கேக்குற அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவ ஆச்சரியப்பட்டு கோவத்தோட பாட்டியை கூட்டிக்கிட்டு அந்த பக்கம் வந்து, ஏய் கிழவி, மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடு. இங்க மட்டும் இருந்த நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது. என்ன பண்ணுவீங்க? என்னம்மா பண்ணுவீங்க? என்ன என்ன மிரட்டுறீங்களா? இந்த பையனை ஏமாத்தி அவனோட சொத்தெல்லாம் புடுங்கிக்கிறீங்க அப்படின்னு ஊரு பஞ்சாயத்து தலைவர் முன்னாடி நிக்க வச்சு அசிங்கப்படுத்திடுவேன். ஒரு அப்பாவி கிடைச்சான்னு அவனை ஏமாத்தி பணத்தை சம்பாதிக்கலான்னு பாக்குறீங்களா? கலப்படம் பண்ணி ஒரு பக்கம் வியாபாரம் செய்றீங்க. அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு உங்களை மாட்ட வச்சா ஏதோ மந்திர பேச்செல்லாம் பேசி அதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டு ஓடி வந்துட்டீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு அப்பாவி கிடைச்சா அப்படின்னு அவங்கிட்ட இருந்து எப்படியாவது பணம் காசை சம்பாதிக்கணும் அப்படின்னு இங்க வந்திருக்கீங்களா? மரியாதையா போறீங்களா இல்ல ஊரை கூட்டி சொல்லட்டா? இங்கிருந்து கிளம்பி போலேன்னா ஊரை கூட்டி பஞ்சாயத்து தலைவர் முன்னாடி மரியாதைய எடுத்துருவேன் அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி கிளம்பி போனதை பார்த்து பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து பூட்டக்கூலம்மா சுந்தரத்தை யாருமே ஏமாத்தாத மாதிரி அவன் கூடியே இருந்து அவனை பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. பாட்டி, என்ன எவ்வளோ நல்லா பாத்துக்கிறீங்க, உண்மையிலேயே நீங்க என் பாட்டி தான்.
ஆமாப்பா, எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் செஞ்சனோ நீ என்னோட பேரனா கிடைச்சிருக்க. இங்க பாருப்பா, எனக்கு ஒரு பேரன் இருந்திருந்தா கண்டிப்பா உன்ன மாதிரி தான் இருந்திருப்பான். இதுல என்னப்பா இருக்கு? உங்க அம்மா எனக்கு பொண்ணு அப்படின்னா என் பொண்ணோட பையன் எனக்கு பேரன் தானே. உங்க அம்மா எனக்கு பொண்ணு, நீ எனக்கு பேரன். உன்னை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். பாட்டி, அப்படின்னா இதுக்கப்புறம் என்னை விட்டுட்டு நீங்க எங்கேயும் போக மாட்டீங்கல்ல? எங்கேயுமே போக மாட்டேன்ப்பா, உன் கூட தான் இருப்பேன். சாவுற வரைக்கும் உன் கூடயே இருந்துகிட்டு உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க பூட்டக்கூலம்மா. அன்னையிலிருந்து அவன் கூடயே இருந்துகிட்டு அந்த ஊர்ல ஒரு புத்திசாலியா அவனை மாத்துறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சாங்க.